ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த பதிவில் உற்சாக மனப்பான்மை கொண்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைஞ்சிருக்கு, என்ன சாதகம் என்ன பாதகம், மேலும் என்ன செய்தால் என்ன நன்மைகள் உங்களை வந்தடையும் என்பதை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நாம ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன சாதகம் என்ன பாதகம் என்பதை தொடர்ந்து பார்க்கலாங்க. நாம முன்ன சொன்ன மாதிரியே உற்சாக மனப்பான்மை கொண்டவங்க தாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி, மிருகசீரிடம் 1, 2 என தனித்தனியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன என்ன பலன்கள் என்பதை நாம இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாங்க. கார்த்திகை 2, 3, 4 பாதம் இருக்குல்ல, இவங்க வந்துட்டு சூரியன் சுக்கிரனின் அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு செல்வமும் செல்வாக்கும் நிறைஞ்சு காணப்படுங்க. புகழும் பெருமையும் இணைந்திருக்கும். பிறக்கும் வைகாசி மாதம் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் மாதமா இருக்கும்னே சொல்லலாங்க. உங்களது ராசிநாதனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. இதனால பணவரவில் இருந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு விலகுங்க. இதன் மூலம் உங்களுக்கு உங்களது பொருளாதார நிலை உயர்ந்து காணப்படும். பொன்னும் பொருளும் சேரும் வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. ராசிக்குள் குரு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால சிலருக்கு எல்லாமே நீங்க நினைத்த இடமாற்றம் ஏற்படுங்க. வேலை பளு அதிகரிக்கும் என்றாலும் கூட உங்களது விருப்பம் நிறைவேறுங்க. குழந்தை பாக்கியம், திருமண யோகம், சொத்து சேர்க்கை என்பதெல்லாம் உண்டாகுங்க இந்த மாதம் உங்களுக்கு. மாதத்தின் முற்பகுதியில செவ்வாய் லாபஸ்தானத்துல ராகுவுடன் இணைஞ்சு சஞ்சாரம் செய்வதால உங்களுக்கு வருமானம் உயரும் வாய்ப்புமே அதிகமா இருக்குங்க. உங்களது தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பணியில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வரப்போகுதுங்க. கணவன் மனைவிற்குள் நிலவிய சங்கடங்கள் தீரும்னே சொல்லலாங்க. விவசாயிகள் நிலையில் முன்னேற்றம் தோன்றுங்க. தொழில்காரகன் சனி தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால உங்களது பணியில் சங்கடங்கள் தோன்றுங்க. இருந்தாலும் கூட எல்லாவற்றையும் சமாளிக்கும் சக்தி உங்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். பெண்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் மாதம் இந்த மாதம்னே சொல்லலாங்க. மாணவர்களின் மேற்கல்வி கனவு வெற்றியடையும் வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. உங்களுக்கு சந்திராசிரமம் மே 27 இருக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் என்னன்னு பார்த்தா மே 15, 19, 24, 28 இந்த 4 நாட்களும் அதிர்ஷ்டம் தரும் நாட்களா இருக்குங்க. இந்த நாட்களை பயன்படுத்தி கொண்டு புதிய ஒப்பந்தங்கள், நீங்க ஏதாவது தொழில் தொடங்க நினைச்சீங்களா, இந்த நாட்கள்ல நீங்க தொடங்கும் போது நிறைய லாபமும் எதிர்பார்க்கலாங்க. மன மகிழ்ச்சியும் ஏற்படுங்க. நீங்க தொடர்ந்து சூரியனை வழிபட்டு வர உங்களது வாழ்வில் சுபிட்சம் உண்டாகும் வாய்ப்பை சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க.
அடுத்து ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நாட்கள், என்ன சாதகம் என்ன பாதகம் என்பதை நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. இவங்க வந்துட்டு பொதுவாக மனக்காரகனான சந்திரன் அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனின் அம்சத்துல பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு இயல்பாகவே மன உறுதியும் திட்டமிட்டு செயல்படும் ஆற்றல் இருக்குங்க. வைகாசி மாதம் உங்களுக்கு வளம் மிக்க மாதமா இருக்க போகுது என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைன்னே சொல்லலாங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறந்த மாதமா இருக்கு. அது ஏன்னா உங்களது லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் ராகுவால் தைரியமாக செயல்பட்டு முயற்சிகள் அனைத்திலேயுமே வெற்றி அடையும் வாய்ப்பு உங்களுக்கு நிறையவே காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க அடுத்த 30 நாட்களுமே. மேலும் உங்களது தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. சிலர் எல்லாமே புதிய தொழில் தொடங்கவும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாங்க. ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் குருவால உங்களது குடும்பத்திலும் உங்கள் வாழ்விலும் நிறைய நன்மை உண்டாகும் வாய்ப்பை இவர் அமைச்சு தருவாருங்க. சிலருக்கு எல்லாமே புதிய சொத்து சேர்க்கை ஏற்படுங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு இதுவரை வரன் அமையவில்லை என்ற வருத்தம் இருந்தாலும் கூட நீங்கள் அடுத்த 30 நாட்களில் நல்ல முயற்சி செய்வதன் மூலம் சிறந்த நல்ல வரன் அமையும் வாய்ப்புமே உங்களுக்கு இருக்குங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்குறவங்களா இருந்தீங்களா, இந்த 30 நாட்கள்ல உங்களுக்கு அந்த ஏக்கம் தீரும் வாய்ப்பு இருக்குங்க. அதற்காக நீங்க அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டு வேண்டுதல் வச்சிட்டு வரும்பொழுது உங்களது வேண்டுதலை நிறைவேற்றுவாருங்க அர்த்தநாரீஸ்வரர். மேலும் சிலருக்கு எல்லாமே புதிய தொழில் தொடங்கவும் நல்ல வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கு. ஏன்னா ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் குருவால உங்களது குடும்பத்திலும் உங்களது வாழ்விலும் நன்மை உண்டாகும் நாட்கள்னே சொல்லலாங்க அடுத்த 30 நாட்களையுமே. சிலருக்கு எல்லாமே புதிய சொத்து சேர்க்கையும் ஏற்படுங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு வரன் அமையும்னு சொல்லியிருக்கோம். நீங்களுமே அர்த்தநாரீஸ்வரர் வழிபட்டுட்டு வருவதன் மூலம் நல்ல பலன்களை அடைய முடியுங்க. மேலும் ரிஷபம் ராசியில இருக்க ரோகிணி நட்சத்திரக்காரங்க வேலை தேடிட்டு இருக்கவங்களா இருந்தீங்களா, உங்களுக்கு அடுத்த 30 நாட்கள்ல எதிர்பார்த்த வேலை அமையும் வாய்ப்புமே இருக்குங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு அதிகரிச்சு காணப்படுங்க. தம்பதிக்குள்ள இருந்த சங்கடங்கள் விலகுங்க. கலைத்துறையில இருக்கவங்களா இருந்தா புதிய ஒப்பந்தம் வந்து சேரும்னே சொல்லலாங்க. உடலில் அசதி ஏற்பட்டாலும் உங்கள் செயல்களை திட்டமிட்டு செய்து முடிப்பீங்க. நீங்க வெளிநாட்டு முயற்சி யோகத்தை உண்டாக்கும்னே சொல்லலாங்க. பெண்களுக்கு வழக்கத்தை விட யோக மாதம்னே சொல்லலாங்க இந்த மாதத்தை. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமா அமைஞ்சிருக்கு. உங்களது குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் தீரும். சிலர் புதிய வீட்டில் குடியேறவும் வாய்ப்புகள் இருக்குங்க. பிள்ளைகளால் நன்மை காண முடியும் மாதம் தான் இந்த மாதமே. விவசாயிகளுக்கு நெருக்கடி விலகுங்க. மாணவர்களா இருந்தா நீங்க விரும்பிய பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும் வாய்ப்புமே இருக்குங்க. அதனால சிறந்த கல்லூரியும் பள்ளியும் தேர்ந்தெடுப்பது உங்கள் கையில்ங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் மே 27, 28 இந்த 2 நாட்களுமே சந்திராஷ்டம நாட்களா இருக்கிறதுல அன்று மட்டும் சற்று கவனமா இருக்கணுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் என்னென்னு பார்த்தா 15, 20, 24, 29 இந்த 4 நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களா அமைஞ்சிருக்கு. நீங்க எடுக்கும் நல்ல முயற்சிகளை இந்த நாட்களில் எடுப்பதன் மூலம் நல்ல பலன்கள் எல்லாமே நீங்க அடைய முடியுங்க. முன்பு கூறியது போலவே நீங்கள் இந்த 30 நாட்களும் சிறந்த பலனை எல்லாம் அடைய ரோகிணி நட்சத்திரக்காரங்க அர்த்தநாரீஸ்வரர் வழிபாட்டை மேற்கொண்டு வாருங்கள். அடுத்து ரிஷபம் ராசியில இருக்க மிருகசீரிடம் 1 2ஆம் பாதம் இருக்கு இல்லையா, இவங்க எல்லாமே செவ்வாய் சுக்கிரனின் அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பக்கம் துணிச்சல், தைரியம், வேகம் இருக்குங்க. மறுபக்கம் விவேகம் அதிகமாக இருக்குங்க. இந்த குணம் இயல்பாகவே மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்கிட்ட இருக்குங்க. எதிர்விளைவு பற்றி அறிந்து செயல்படுவோங்க தாங்க நீங்க. வைகாசி மாதத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் மாதத்தின் முற்பகுதியில லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாருங்க. இதன் மூலம் தடைப்பட்ட வருவாய் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும்னே சொல்லலாங்க. இதன் மூலம் சொத்துகளும் வந்து சேருங்க. விருப்பம் நிறைவேறும். வழக்குகளில் சாதகமான நிலை உருவாகுங்க. உங்களுக்கு புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடையும் வாய்ப்புகள் காத்திருக்குங்க. பணியில் இருந்த சங்கடங்கள் விலகும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்தவங்களா இருந்தா உங்களது விருப்பம் நிறைவேறுங்க. சூரியன் ராசிக்குள் சஞ்சாரம் செய்யறதுனால வேலையில் பதட்டம் இருக்குங்க. எந்த வேலையை எப்போது செய்வது என்று முடிவிற்கு வர முடியாமல் சற்று திணறும் வாய்ப்புமே ஏற்படுங்க. குரு பார்வையால் முயற்சி வெற்றியாகும். குலதெய்வ அருள் உண்டாகுங்க. மேற்கல்வி முயற்சிகளும் நிறைவேறும் வாய்ப்பு மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பணியாளர்கள் மேலதிகாரியின் பாராட்டுக்கும் உள்ளாகலாங்க. சிலருக்கு எல்லாமே நீங்க கேட்ட இடம் இடமாற்றம் ஏற்படுங்க. அதன் காரணமா கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுங்க. வியாபாரத்தின் காரணமாக பயணங்கள் தோன்றும் வாய்ப்புமே இருக்குங்க. இருந்தாலும் கூட குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகி காணப்பட போகுதுங்க. அடுத்த 30 நாட்களில் பொருளாதார நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு உயர்வு நிலை தாங்க. சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சலாம். பெண்களுக்கு குடும்பத்தில் மரியாதை அதிகரிக்கும் நாட்கள்னே சொல்லலாங்க. கணவருடன் இணக்கமான சூழல் ஏற்படுங்க. பெண்களுக்கு சுய தொழில் செய்யும் பெண்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய சிறந்த மாதம் தாங்க இந்த மாதம். அரசியல்வாதிகளின் நிலை உயருங்க. விவசாயிகளின் எண்ணம் பூர்த்தியாகும்னே சொல்லலாங்க. பொருளாதார நெருக்கடி விலகி காணப்பட போகுது. மாணவர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும் மாதம்னே சொல்லலாங்க இந்த மாதம். மேலும் உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டமம் மே 29ங்க. மேலும் இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 15, 18, 24, 27. இந்த நாட்கள் நான்குமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக இருக்குங்க. மேலும் நீங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களது வாழ்வில் ஏற்படும் அனைத்து சங்கடங்களுங்க விலகுங்க. இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களோட தேவையான உதவிகளை செய்து அதன் மூலம் அவர்களிடமிருந்து நீங்க நன்மதிப்பை பெற முடியுங்க. எதையுமே வெல்லும் ஆற்றல் உங்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. மேலும் குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவும் வாய்ப்பு உங்கள் கையில் தாங்க இருக்கு. பொருளாதாரம் எப்படி இருக்கும்னு சொல்ல பார்த்தா நல்லாவே இருக்குங்க. எடுக்கும் முயற்சிகளில் தடைகள் வந்து நீங்குங்க. வீடு வாகனம் தொடர்பான லாபங்கள் உங்களுக்கு உண்டாகுங்க. இதன் மூலம் உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். மனம் விரும்பிய காரியங்களை மட்டும் செய்ய முடியுங்க. உங்களுக்கு திட்டமிட்ட காரியத்தை சிறப்பான முறையில் செய்து முடிக்க நீங்க பாடாப்பட வேண்டியதா இருக்கும்.
ஆனாலும் சிறந்த முறையில் அந்த காரியத்தை முடிக்கும் வாய்ப்புமே உங்ககிட்ட இருக்குங்க. பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் சற்றும் எதிர்பாராத வகையில் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்குங்க. குடும்பத்தில் உள்ளவர்களின் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட உங்களது சாதுரியத்தால் நீங்கள் அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு கொண்டு வருவீங்க. எதையும் சமாளிக்கும் சாதுரியம் உங்ககிட்ட இயல்பாகவே இருக்குங்க. நவீன பொருள் சேர்க்கை ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் நன்மதிப்பை பெற போறீங்க. மேலும் அக்கம் பக்கம் உள்ளவர்களின் அனுசரணையாக நடந்து கொள்வதுமே உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் நெருங்கிய உறவினர்களோடு மனஸ்தாபம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புது நபர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக நீங்க பழகுவது ரொம்பவும் அவசியங்க. கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருங்க இந்த மாதம் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.